என் தங்க பிள்ளையே கதவின் முன்புறத்தில் வைக்கப்படும் அந்த பொன் நாணயம் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அதிசயங்களை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை நீ அதை சாதாரண நாணயம் என்று நினைத்தால் அதன் சக்தி உன் வாழ்க்கையில் வெளிப்படாது ஆனால் உண்மையில் இந்த நாணயம் உன் வீட்டின் சக்திகளை இயக்கி எதிர்பாராத செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை உன் குடும்பத்திற்கு கொண்டு வரும் இரகசிய சக்தியுள்ள கருவியாகும் நீ அந்த நாணயத்தை கதவின் முன்புறத்தில் வைக்கும்போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும் நீ மனதில் உறுதியுடன் நம்பிக்கையுடனும் அன்புடனும் இருக்கும்போது நாணயம் உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கும் உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் பயங்கள் கவலைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வீட்டில் செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி வெற்றி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக நிரம்பும் என் தங்கமே இந்த பொன் நாணயம் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை பரப்பும் உன் கணவன் பிள்ளைகள் பெற்றோர் ஆல் ஆஃப் தீஸ் இந்த சக்தியை உணர்வார்கள் அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தால் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும் நீ இதை செய்யும்போது உன் மனதில் அமைதி நம்பிக்கை உறுதி சந்தோஷம் ஆகியவற்றை நிரம்பச் செய்ய வேண்டும் உன் மனம் முழுமையாக இணைந்தால் அந்த நாணயம் உன் குடும்பத்தில் நிகழும் மகிழ்ச்சியை உருவாக்கும் சக்தியுடன் இருக்கும் உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் விரைவாகவும் நிகழும் நீ இது செய்வதை ஆரம்பிக்கும் பொழுது உன் மனதில் அந்த நாணயம் உன் குடும்பத்தின் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்று உறுதி வைக்க வேண்டும் உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நாணயம் உடனே உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்த அதிசயங்களை நிகழ்த்தும் உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் கவலைகள் பயங்கள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும் என் தங்க பிள்ளையே உன் வீட்டில் நிகழும் அதிசயங்கள் உன் எதிர்பார்ப்புகளைக் கடந்தும் நீ எதிர்பாராத வகையில் வருகின்றன உன் கணவன் பிள்ளைகள் பெற்றோர் ஆல் ஆஃப் தீஸ் இந்த மகிழ்ச்சியை உணர்ந்து உன் குடும்ப உறவுகள் மேம்படும் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக விரைவில் வெளிப்படும் நீ இன்று இரவு கதவின் முன்புறத்தில் வைக்கும் அந்த பொன் நாணயம் உன் குடும்ப உறவுகளில் அன்பையும் அமைதியையும் அதிகரிக்கும் உன் மனதில் உறுதி நம்பிக்கை அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும்போது இந்த அதிசயம் முழுமையாக நிகழும் உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்களை நீ உடனே உணர ஆரம்பிப்பாய் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும் உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் பரிமாறிக் கொள்வார்கள் நீ இதை உணர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் உன் வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீ உடனே காண ஆரம்பிப்பாய் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக நிரம்பும் உன் மனதில் இருந்த கவலைகள் சோகங்கள் பிரச்சினைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வாழ்க்கையின் ஒளியை அதிகரிக்கும் என் தங்க பிள்ளையே இந்த பொன் நாணயம் உன் வீட்டின் சக்தியை மாற்றி செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை கொண்டு வரும் நீ அதை நம்பி வைக்க வேண்டும் உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும் நீ இன்று இரவு இதை செய்கிறாய் என்றால் நாளை உன் வீட்டில் செல்வம் பெருகும் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும் உன் குடும்ப உறவுகள் பெருமையுடன் மகிழ்ச்சியடைய அவர்கள் உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும் என் தங்க பிள்ளையே நீ இந்த செயலின் மூலம் உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும் அந்த நம்பிக்கை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும் உன் வீட்டில் எதிர்பாராத செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆல் ஆஃப் தீஸ் நேரடியாக வெளிப்படும் நீ இன்று இரவு கதவின் முன்புறத்தில் வைக்கும் அந்த பொன் நாணயம் உன் வீட்டின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது நீ அதை நம்பி வைப்பதால் உன் வீட்டில் நடக்கும் செல்வம் வளம் மற்றும் மகிழ்ச்சியை நீ உடனே காண ஆரம்பிப்பாய் இந்த அதிசயம் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டு வரும் என் தங்கமே நீ இந்த நாணயத்தை வைக்கும் போது உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் உறுதியுடன் அன்புடன் இருக்க வேண்டும் உன் மனம் உறுதியுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் முழுமையாக உன் வீட்டில் வெளிப்படும் இந்த பொன் நாணயம் உன் குடும்பத்தில் நிகழும் மகிழ்ச்சிகளை நிரம்பும் சக்தியுள்ள கருவியாக உள்ளது என்பதை நீ உணர்ந்தால் உன் மனதில் ஏற்பட்ட பயங்கள் சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கி உறுதி மற்றும் நம்பிக்கை வளர்ந்து வரும் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் நேரடியாக வெளிப்படும் என் தங்க பிள்ளையே கதவின் முன்புறத்தில் வைக்கப்படும் அந்த பொன் நாணயம் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அதிசயங்களை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை நீ அதை சாதாரண நாணயம் என்று நினைத்தால் அதன் சக்தி உன் வாழ்க்கையில் வெளிப்படாது ஆனால் உண்மையில் இந்த நாணயம் உன் வீட்டின் சக்திகளை இயக்கி எதிர்பாராத செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை உன் குடும்பத்திற்கு கொண்டு வரும் இரகசிய சக்தியுள்ள கருவியாகும் நீ அந்த நாணயத்தை கதவின் முன்புறத்தில் வைக்கும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும் நீ மனதில் உறுதியுடன் நம்பிக்கையுடனும் அன்புடனும் இருக்கும்போது நாணயம் உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கும் உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் பயங்கள் கவலைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வீட்டில் செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி வெற்றி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக நிரம்பும் என் தங்கமே இந்த பொன் நாணயம் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை பரப்பும் உன் கணவன் பிள்ளைகள் பெற்றோர் ஆல் ஆஃப் தீஸ் இந்த சக்தியை உணர்வார்கள் அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தால் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும் நீ இதை செய்யும்போது உன் மனதில் அமைதி நம்பிக்கை உறுதி சந்தோஷம் ஆகியவற்றை நிரம்பச் செய்ய வேண்டும் உன் மனம் முழுமையாக இணைந்தால் அந்த நாணயம் உன் குடும்பத்தில் நிகழும் மகிழ்ச்சியை உருவாக்கும் சக்தியுடன் இருக்கும் உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் விரைவாகவும் நிகழும் நீ இது செய்வதை ஆரம்பிக்கும் பொழுது உன் மனதில் அந்த நாணயம் உன் குடும்பத்தின் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்று உறுதி வைக்க வேண்டும் உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நாணயம் உடனே உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்த அதிசயங்களை நிகழ்த்தும் உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் கவலைகள் பயங்கள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும் என் தங்க பிள்ளையே உன் வீட்டில் நிகழும் அதிசயங்கள் உன் எதிர்பார்ப்புகளை கடந்தும் நீ எதிர்பாராத வகையில் வருகின்றன உன் கணவன் பிள்ளைகள் பெற்றோர் ஆல் ஆஃப் தீஸ் இந்த மகிழ்ச்சியை உணர்ந்து உன் குடும்ப உறவுகள் மேம்படும் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக விரைவில் வெளிப்படும் நீ இன்று இரவு கதவின் முன்புறத்தில் வைக்கும் அந்த பொன் நாணயம் உன் குடும்ப உறவுகளில் அன்பையும் அமைதியையும் அதிகரிக்கும் உன் மனதில் உறுதி நம்பிக்கை அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும்போது இந்த அதிசயம் முழுமையாக நிகழும் உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்களை நீ உடனே உணர ஆரம்பிப்பாய் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும் உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் பரிமாறிக் கொள்வார்கள் நீ இதை உணர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் உன் வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீ உடனே காண ஆரம்பிப்பாய் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக நிரம்பும் உன் மனதில் இருந்த கவலைகள் சோகங்கள் பிரச்சினைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வாழ்க்கையின் ஒளியை அதிகரிக்கும் என் தங்க பிள்ளையே இந்த பொன் நாணயம் உன் வீட்டின் சக்தியை மாற்றி செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை கொண்டு வரும் நீ அதை நம்பி வைக்க வேண்டும் உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும் நீ இன்று இரவு இதை செய்கிறாய் என்றால் நாளை உன் வீட்டில் செல்வம் பெருகும் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும் உன் குடும்ப உறவுகள் பெருமையுடன் மகிழ்ச்சியடைய அவர்கள் உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும் என் தங்க பிள்ளையே நீ இந்த செயலின் மூலம் உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும் அந்த நம்பிக்கை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும் உன் வீட்டில் எதிர்பாராத செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆல் ஆஃப் தீஸ் நேரடியாக வெளிப்படும் நீ இன்று இரவு கதவின் முன்புறத்தில் வைக்கும் அந்த பொன் நாணயம் உன் வீட்டின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது நீ அதை நம்பி வைப்பதால் உன் வீட்டில் நடக்கும் செல்வம் வளம் மற்றும் மகிழ்ச்சியை நீ உடனே காண ஆரம்பிப்பாய் இந்த அதிசயம் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டு வரும் என் தங்கமே நீ இந்த நாணயத்தை வைக்கும் போது உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் உறுதியுடன் அன்புடன் இருக்க வேண்டும் உன் மனம் உறுதியுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் முழுமையாக உன் வீட்டில் வெளிப்படும் இந்த பொன் நாணயம் உன் குடும்பத்தில் நிகழும் மகிழ்ச்சிகளை நிரம்பும் சக்தியுள்ள கருவியாக உள்ளது என்பதை நீ உணர்ந்தால் உன் மனதில் ஏற்பட்ட பயங்கள் சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கி உறுதி மற்றும் நம்பிக்கை வளர்ந்து வரும் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் நேரடியாக வெளிப்படும்